Think Kamal is overrated. I think Kamal is overrated. I think Kamal is overrated.
Bro, look there, bro. Look at that photo, bro.
Look at that nipples.
ஏ சிரிப்பா பாடுறா எப்பா.
அந்த நிப்பிள எங்க போட்டோ.
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஆக்டிங்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த மனுஷன் படம் ஏதாவது பாத்துருக்கீங்களா?
படம் எல்லாம் பார்ப்பீங்களா?
பேசுனதை விட இந்த ஒன்னா கோடி சிரிச்சது தாங்க இன்னும் எனக்கு எரிச்சலை கலப்புது.
I think Kamal is overrated.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
அவரை போய் ஓவர் ரேட்டட்னு சொல்றீங்களே, Tamil Cinema ல இந்திய சினிமாவிலே முதல் முதல்ல ஒரு டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ண சில விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்ப்போம் வாங்க. விக்ரம் படத்துல என்னென்ன பண்ணியிருக்காரு? கம்ப்யூட்டர் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணி recording song very first time in Kollywood. Thevar Magan இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங்னு நினைக்கிறேன். ஆமா, first time screenplay writing software use பண்ணி பண்ண விஷயம். மகாநதியில் என்ன பண்ணியிருக்காரு? Avid software editing software use பண்ணி எடிட் பண்ணது. Kuruthi Punal Dolby studio sound surrounding S R technology Indian இந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்னு நினைக்கிறேன். அது இன்ன வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியாது அந்த மாதிரி மேக்கப். அது ஆளவந்தான் மோஷன் கண்ட்ரோல், அந்த கிராபிக்ஸ்லாம் ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும். ஆளவந்தான் அனிமேஷன், ஆமா ஆமா மூவில அனிமேஷன்லாம் வரும். Virumandi first time live surround, அந்த லைவ் சவுண்ட் லைவா டப்பிங் இல்லாம ரெக்கார்டிங் பண்ணது. Vishwaroopam three D sound technology. அந்த சீன்லாம் பயங்கரமா இருக்கும். மும்பை எக்ஸ்பிரஸ் Digital format. Lokesh எடுத்த இப்ப இருக்கிற விக்ரம் மூவி இருக்குல்ல, அந்த விக்ரம் மூவியால இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெல்லாம் வந்து Kamal Haasan யாரு, அவர் எப்பேற்பட்ட மகா நடிகன்னு எல்லாருக்கும் ரீச் ஆயிருக்கும்னு நினைச்சேன். அதுவும் தெரியாம இன்னும் சில பேர் இந்த மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சின்ன பசங்க யார்கிட்டடா விளையாடுறீங்க?
கமல் is over ரேட்டட்னு சொன்னோடனே நம்ம மீம் கிரியேட்டர்ஸ்லாம் இவங்களை பிடிச்சி அடிச்சு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சு, இந்த மூணு வீரமங்கையில ஒரு தங்கை இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்னு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னு பாப்பாங்க.
அவங்க அங்க மீன் பண்ணது கமலையே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க மீன் பண்ணல.
சரி.
அது பாயிண்ட் நம்பர் ஒன். அவங்க விருமாண்டின்னு சொல்றதுக்கு பதிலா கமல்னு சொல்லி வச்சிருக்காங்க.
அப்ப விருமாண்டி மூவி வந்து ஓவர் ரேட்டடா?
பங்காளி அந்த அருவாளை
எது தாம்பரமா? தாம்பரம் தானா? இன்னும் போகிற பாரு, எல்லாமே தெரியாம நடந்திருக்கு. சொன்னா கேளு.
அடிங்க உன்னை என்ன பண்ற பாரு.
தெரியாம
அந்த பக்கம் வா தம்பி, இந்த பக்கம் வாடா.
விருமாண்டி மூவியோட ஒரு சீனை பத்தி நானி ஒன்னு சொல்லியிருக்காப்ல. பழைய வீடியோ தான், ஆனா செம மேட்ரு அது. அது என்னன்னு பாப்போம்.
In Virumaandi, uh, there's one scene where he's uh, he's sleeping in the court.
Ah.
And uh, and he suddenly his name gets called and then he's on the bench and he's sleeping in the, near the window.
Original தூங்குனாருன்னு.
He wakes up and he does that. He because the no, the
தூங்குனா ஒரு மாதிரி இதாயிடும்ல உதடலாம்.
And he wets his mouth.
ஆமா.
Uh, I know a lot of people wake up from the sleep in films, but nobody got Real, I know the inspiration is coming from Kamal sir.
இந்த மாதிரிலாம் யாருமே பண்ணதே கிடையாது.
I want to ask him, where did his inspiration come from? How was he so perfect in that particular scene?
அம்மா நீங்க விளக்கம் கொடுக்குறீங்கன்னு விருமாண்டிலாம் சொல்லாதீங்கம்மா, மறுபடியும் ஒரு ரவுண்ட் அடி வாங்குவீங்க.
ஒன் அவங்க விருமாண்டின்னு சொல்றதுக்கு பதிலா கமல்னு சொல்லி வச்சிருக்காங்க.
I think Kamal is overrated. I think Kamal is overrated.
அம்மா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன். ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
கமல் சாரோட அரசியலை பத்தி ஏதாவது ட்ரோல் பண்ணீங்கன்னா நாங்களும் கூட சேர்ந்து ட்ரோல் பண்ணுவோம், பேசுவோம். ஆனா அவரோட ஆக்டிங்கை பத்தி ஏதாவது பேசுனீங்கன்னா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு முத முறையா சண்டை போறது நாங்களா தான் இருப்போம்.
டனால் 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 வர குரலு ஜில்லாக்கா ஜில்லுக்கு தான் ஜில்லாக்கா ஜில்லுக்கு தான் ஜில்லாக்கா ஜில்லுக்கு தான் ஜிங் அஜிங் அஜிங். ஏய்.
நான் ஓரளவுக்கு நல்லா நடிப்பேன்.
ஓரளவா ஆக்டிங்னா அது நீதான் வாத்தியாரு.
யாருக்காவது சந்தேகம் இருந்தா தம்பியை கேளுங்க, அண்ணன் தான் எனக்கு வக்காலத்து வாங்க, அவங்க தான்.
ஆமா, அவ்வளவு பேர் இருக்காங்க.
லோகேஷ்லாம் அடிக்கடி சொல்லுவாரு பெரிய ஃபேனு ஃபேனுன்னு சொல்லிட்டு. எனக்கு அப்பெல்லாம் லோகேஷ் வந்து நிஜமா அடிக்கணும்னு தோணும். அந்த பட்டம் என்னுடையது. சாரி லோகேஷ், நான் வந்து எந்த சமயத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஒரு மணி கண்டம் இல்ல, இன்னொரு நூறு மணி கண்டம் வந்தாலும் சட்டை கிழிச்சு சண்டைக்கு போவேன்.
சட்டை கிழிச்சு
விட்டு கொடுக்க மாட்டேன். கமல் சாரை பத்தி நான் தான் நிறைய பேசுவேன்.
உண்மையிலே வந்துட்டு நான் தான் ஒரிஜினல் ஃபேன் பாய்.
இவரு வேற.
அதுதான் உண்மை. இந்த இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு போட்டி போட நிறைய பேர் வருவாங்க, சண்டையும் போடுவாங்க.
படமே வேற level ஒரு படம், வேட்டையாடு
பட் சண்டை வந்துச்சுன்னா சட்டை கிளிதான் செய்யும். நான் ரெடி அதுக்கு.
நான் இருக்கேன், விரல புடிச்சுக்கோ, நீ வா அப்படின்னு கூட்டிட்டு போற விரல் இருக்கு இல்லையா, எனக்கு அந்த விரல் எனக்கு அண்ணா ஸ்லாஷ் சித்தப்பா, நம்மளோட நம்மளோட Kamal sir.
Kamal sir.
இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
நான் தமிழ் சினிமாவுக்கு எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன் தெரியுமான்னு பேசுறது இருக்குல்ல, அதை பேசுறதுக்கு மொத்த இந்தியன் சினிமாலேயே ஒரே ஒருத்தனுக்கு தகுதி இருக்கு, கமல்.
எஸ்,
ஆனா அவனே நான் ஏன் கத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கிட்டு இருக்காப்ல.
ஆமா, அடுத்தடுத்து ஏதோ ஒன்று பண்றேன்னு போயிட்டே இருக்காப்ல. கமல் சாரை கொஞ்சம் அவன் அவன்லாம் பேசுறாப்ல. அது வந்து எப்படின்னா நம்ம இளையராஜா சாரை பேசுறது இல்லையா, நான் மனுஷன் என்னமா பாட்டு போட்டிருக்காண்டா அந்த ஆளு அப்படின்னு கூட நம்ம சொல்றது இல்லையா, அந்த மாதிரி ஒரு உரிமையில சொல்றது. இருந்தாலும் கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசிருக்கலாம். கமல் is over ரேட்டட்னு சொல்ற நீங்க மருதநாயகன்னு ஒரு படம் வந்திருந்ததுன்னா நீங்களாம் என்ன பண்ணிருப்பீங்க?
யாருமே நம்பல. அது அந்த காளை மாட்டு மேல ஏறி உட்காந்து ஓட்டு வேணும்னு யாரும் நம்பல. அதுல நிறைய யூரோப்பியன் அமெரிக்கன் டெக்னீஷியன்ஸ் வேலை பார்த்தாங்க.
ஹாலிவுட்ல இந்த மாதிரி ஒரு இது கிடையாது.
அவங்கெல்லாம் இது என்ன சொல்றாரு, ஜல்லிக்கட்டு மாடு மேல ஏறி ஓட்டுறாங்க. அது ஒரு கோடி ரூபாய் இருந்தா நாங்க அதை சிஜி பண்ணி கொடுத்துருவோம்.
ட்ரெயின் பண்ணிருக்காரு பாருங்க,
ஒரு கோடி கிடையாது எங்ககிட்ட. அது இருந்தா நாங்க படத்தை இன்னும் கொஞ்சம் நகர்த்திடுவோம். அப்ப நானே ஒரு ஒன்றரை மாசம் ட்ரெயின் பண்ணேன். அது
பெரிய விஷயம் இல்லை அதெல்லாம்.
குறிப்பா அந்த கழுகு வந்து காலில் கொத்துற அந்த காட்சி பத்தி
அது வந்து அந்த கழுகு வந்து ஆக்ரால இருந்து கொண்டு வந்தாங்க.
ம்.
ஏன்னா கழுகுகள் அந்த மாதிரி கழுகுகள்லாம் இல்லாம ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளுடைய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறைவா இருக்கிறதுனால பல பறவை இனங்களை நாம் இழந்து விட்டோம். அது அங்கிருந்து தனியா வந்தது. அதுக்கு நட்சத்திர பாதுகாப்பு, அதுக்கு அதை உட்காந்து அதுக்கு ஒரு ட்ரைனிங் ஒரு ஒரு மாசம் அது கரெக்டா வந்து காலில் கொத்தணும்.
என்ன ட்ரைனிங் இதுக்கெல்லாம் எப்படி ட்ரைனிங் கொடுக்க முடியும்?
அப்ப அந்த சிஜி எல்லாம் பெருசா வளராத காலம்.
என்னங்க இந்த மனுஷன், இந்த மனுஷனுக்கெல்லாம் ஒரு அவார்டு கொடுத்தா அந்த அவார்டுக்கு தாங்க பெருமை.
ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஜம்ப் டேய் ஜம்ப், ஆஸ்கார் அவார்டு குடுறா.
தசாவதாரம்னு ஒரு படம், அந்த படத்துல பல கெட்டப் மட்டும் இல்லாம அந்த ஒரு ஒரு கெட்டப்புக்கும் தனித்தனி வாய்ஸ் மாடுலேஷன் கொடுத்துருப்பாப்ல. இந்த பாட்டி கேரக்டர், குள்ள பாட்டி,
அவர் தான் பதறி தான் சொல்றேன், என் கண்ணு வேணும்னு கேட்டாமே கொண்டு வரவங்களுக்கு அஞ்சு லட்சம் தனியாமே.
Normal voice,
Do you think it's right?
Balram Naidu.
சின்ன பசங்களா யார கெட்ட விளையாட்ட காட்டுறீங்க?
யாரையா அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணதோ,
நோக்குள்ள முழிச்சுட்டு இருக்கிற மிருகம் நேக்குள்ள தூங்கிட்டு இருக்கு.
செம்மையா இருக்கும் இந்த வாய்ஸ்.
வீரம்னா என்ன தெரியுமா?
நோலை
உள்ளே பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறதா? ஆமா, ஈழம் அவங்க முஜாய் என்ன தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதுங்க.
கடவுள் இல்லைன்னு எங்க சொன்னோம், இருந்தா நல்லா இருக்கும்னு தானே சொல்றேன்.
Light off
We got a situation. I'm just a stupid common man.
பா, அப்படியே இருக்குங்க. அப்படியே சிங்கு சிங்கு
மன்னிக்கோ தெரிஞ்சவன் மனுஷன், ஆனா மன்னிப்பு கேட்க தெரிஞ்ச
Kamal Sir பண்ற மாதிரிலாம் காம்ப்ரமைஸ் எந்த நடிகர்களையும் பண்ண முடியாது.
உத்தம வில்லன். பா, என்ன படம் அது.
அவர் பைத்தியம். அவர் உத்தம வில்லன் ஒரு படம் பண்ணும்போது நமக்கு கஷ்டமா இருக்கும்.
ஆனா படம் ஃபிளாப்பு.
என்னன்னா இந்த கை ரெண்டு இப்படி போடணுங்க, நம்ம கொஞ்ச நேரம் சும்மா இப்படி வச்சாலே நமக்கு பயங்கரமா இங்க வலிக்கும்.
அப்படியே கை அப்படியே
காலையில நாலு மணிக்கு எழுந்து வந்து இங்க இந்த குச்சையை வச்சு கட்டிடுறது, இதை வச்சுக்கிட்டு தான் நிக்கிறது மத்தியானம் பிரேக் வரைக்கும்.
என்ன வலிக்கும் பா.
அப்படி ஒரு சினிமா பைத்தியம் Kamal Sir.
Kamal சாரோட இன்டர்வியூலாம் பார்த்துட்டு என்னங்க அவர் புரியாத மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன் நான் கூட சொல்லுவேன். ஆனா அதை புரிஞ்சுக்கிற லெவல் நம்ம இல்லை, அதான் இங்க விஷயம். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தனி ஒரு மூளை வேணும்.
காசுக்கும் மாசுக்கும் தான் பாட்டு எழுதுறேன். நீங்க இந்த Kamal Haasan ஒரு ஆள் தான் சார் படத்துக்கு படம் ஏதாவது வித்தியாசம் பண்ணி அடி வாங்கினாலும் அதே மாதிரிதான் சார் வேற ஒரு அப்ரோச்.
எவ்வளவு ஃபிளாப் ஆனாலும் ஆமான்றேன்.
இந்த சராசரியா மரத்தை சுத்தி டூயட் பாடுற காரியத்தை ஒரு நாளும் Kamal Haasan தன் ஜென்மத்துல செய்ய மாட்டான். Kamal Haasan ஆல் Tamil Cinema பெருமை கொள்கிறது.
கண்டிப்பா இந்திய சினிமாவே
இருநூறு ஆண்டுகள் ஆனாலும் அவன் வாழ்வான், அவனை அசைக்க முடியாது.
வாய்ப்பே கிடையாது, ஒன்னையும் பண்ண முடியாது. நீங்க கமல் சாரை பத்தி அவரோட சமகால நடிகனான ரஜினிகாந்த் நாயகன் படம் பார்த்துட்டு அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத பாருங்க.
நான் சொன்னேன், சார் நாயகன் ஒரு படம் பார்த்து நான் பைத்தியம் ஆயிட்டேன் சார், இன்னும் நீங்கள் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணல சார். அப்படியா அப்படின்னு.
அப்படியா?
ஆமாம் சார். அப்போ அவர் சொன்னார், ஒன்று தெரியுமா என்னன்னு, நான் நாயகன் பார்த்துட்டு வந்துட்டு டங்கு டங்கு டங்குன்னு ஒரு அடி அடித்தேன், கிளாஸ் எடுத்து எனக்கு ஏறல.
சரக்கு
திருப்பி டபடா படம் அடித்தேன், எனக்கு ஏறல ஏறல. டபடபாடம் அடித்தேன், மூணாவது ஏறல. உடனே கமலுக்கு ஃபோன் பண்ணேன். கமல் சார் சொல்லுங்க ரஜினி அப்படின்னாரு. மூணு பெக்கை விட வேலு நாயக்கர் போது அதிகமாக இருக்கு.
பா, வேற லெவல் பாராட்டு இல்ல.
சார்.
நம்மளெல்லாம் கைப்பிடிச்ச அந்த கலைத்தாயை கமல்ல மட்டும் எடுத்து தோல்ல வச்சு நான் கலைத்தாயை கேட்டேன், என்னம்மா இது நியாயமா? எல்லாம் உங்களுக்கு குழந்தைங்க தானே, எல்லாரும் ஒண்ணுதானே, நம்மளை மட்டும் கை முடிச்சிட்டு இழுத்துட்டு போகே சொல்லும்போது கலைத்தாயை சொன்னா, ரஜினி நீ போன ஜென்மத்தில இருந்தா நடிகன் ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்ட, கமல் பத்து ஜென்மத்திலிருந்து நடிகன் ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்கான்.
என்னது இது சிரிப்பு கழுக்குன்னு, அந்த மாதிரி கழுக்குன்னு சிரிச்சது தாங்க எனக்கு செம காண்டாயிடுச்சு.
I think Kamal is overrated.
இனிமேலையாவது Kamal Sir மாதிரி ஒரு லெஜெண்டை பேசும்போது பார்த்து பேசுங்க. அவங்க என்ன இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க இந்திய சினிமாவுக்கும் சரி தமிழ் சினிமாவுக்கும் அப்படிங்கிறத பார்த்து பேசவும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் ஒரு ஆனார்.
உங்க பொழப்ப கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அவ்வளோ நண்பர்கள், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த விஷயத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நானும் ஒரு ஹார்ட்டை போட்டுறேன், மற்றவங்களும் படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸ்புக்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி விட்டு ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். பை.
டங்கி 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 டும்.